Welcome to flavourful time. இன்றைக்கி இட்லி, தோசை, சாதம் எதில் வேணால் போட்டு சாப்பிட்லாங்க. இதை தக்காளி குழம்புன்னு சொல்லலாம், தக்காளி சாம்பார்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். டக்குன்னு நீங்கள் செஞ்சிடலாம். எப்போவும் சட்னி, சாம்பார் இதெல்லாம் செய்கிறத விட நீங்கள் இப்படி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அதுக்கு நான் ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு அதில் நான் அந்த தக்காளியை கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுவிட்டேன். டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் அதையும் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இந்த காரம் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு காரம் தேவைப்பட்டதுன்னா ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி தக்காளி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும், நிறையா ஊற்ற வேண்டாம். இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு மூணு நாலு விசில் வரைக்கும் விட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா குழைய வெந்துடுச்சு. மூணு நாலு விசில்லையே இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்குங்க. இப்போது நம்ம இந்த தண்ணியை வடிகட்டிட்டு மேஷ் பண்ண போகிறோம். தண்ணியை தனியாக ஒரு பவுலில் ஊற்றிடலாங்க. ஏன்னா மேஷ் பண்ணும்போது மேஷ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும், உங்களுக்கு திரிக்கவும் செய்யும். அதனால் கொஞ்சமாக இருந்தால் ஓகே, நிறையா இருந்தால் ஒரு பவுலில் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி மற்ற வச்சும் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி ஹேண்ட் பிளெண்டர் இருக்குது, அதில் வச்சு தாங்க இதை மேஷ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஹேண்ட் பிளெண்டர் இருக்கும். இதுவும் இல்லைனாக்கா நல்லா ஆற விட்டுட்டு அப்புறமா மிக்சியில் நீங்கள் பல்சரில் போட்டு எடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சட்னிக்கு அரைக்கிற மாதிரி விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் மேஷ் பண்ணிட்டேன்ட்டு. இப்போ ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்தும் போட்டுக்கலாம். பொரியட்டுங்க. பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போது ஏற்கனவே மேஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த தக்காளி விழுதையும் அதில் கொட்டிடலாம். இப்போது வடிகட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியவும் இதில் வந்து ஊற்றிடலாங்க. திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போது கிண்டி விட்டு பாருங்கள். எக்ஸ்ட்ரா தண்ணி நீங்கள் எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போது அந்த குக்கரில் ஒட்டிகிட்டு இருக்கிற தக்காளி விழுதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை கழுவிட்டு ஊற்றிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் நான் ஊற்றவே இல்லை. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னாக்க இந்த டைமில் போட்டுக்கோங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸுக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு பாருங்கள். ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாங்க. ரொம்ப டைமே எடுக்காதுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட் சைட்லெல்லாம் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு தக்கா தக்காளியில் வச்சு செஞ்சு சாம்பாரோ இல்லை சட்னின்னு சொல்லிட்டு நமக்கு இட்லி தோசையில் கொடுப்பாங்க. அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த தக்காளி குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. Thank you.